அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் உச்ச ராசியை நோக்கி வலுவுடன் பயணிக்கிறார். மனதில் புது புது திட்டங்கள் தோன்றும். பெரியோர்களின் ஆலோசனையின் பேரில் ஒவ்வொன்றாய் நிறைவேற்றிட முடியும். சூரியனின் பலத்தால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். தாயார் வழி சொத்துக்கள் விரைவில் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் போக்கு அதிருப்தி தரும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தி அடையும். பணியாளர்கள் உயர்வு பெறுவர். இன்னும் சில மாதங்களில் எதிர்பார்த்த பதவி இடமாற்றம் கிட்டும். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சுப செலவுகளும் பயணங்களும் உண்டு. மாணவர்கள் தொடர்ந்து கவனத்துடன் படிக்கவும். விவசாயம், சட்டம் துறை சார்ந்த படிப்புகளில் வெற்றி பெறலாம். முதியோர்கள் நிம்மதி காண்பர். குடும்பத்தவர் உதவிக்கரம் நீட்டுவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் nine four eight six one zero five four seven three, astrokumaran at Gmail dot com. நன்றி, வணக்கம்.